India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel brand.
Prashanth இணைந்திருக்கிறார். பிரசாந்த், இந்த காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்கிறது. இதை தாக்குதல் நடத்திய நபர் யார்? அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதா? விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டம் சர்க்கரை சாமகுளம் ஒன்றியத்துக்குட்பட்ட கோட்டைப்பாளையம் பகுதியில் கிரேசி ஹாப்பி ஹோம் என்ற பெயரில் தனியார் காப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் தாய் தந்தை இல்லாத ஆதரவற்ற சுமார் இருபத்தி ஆறு குழந்தைகளை பராமரிக்கிறதாக கூறப்படுகிறது. அங்கு குழந்தை ஒன்று அங்குள்ள இன்சார்ஜாக செயல்பட்டக்கூடிய முத்துராஜ் என்பவர் பெல்ட்டால் கொடூரமாக தாக்கும் செல்போன் வீடியோ காட்சிகள் வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவிய நிலையில இது குறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று உரிய விசாரணையை தற்போது மேற்கொண்டு வராங்க. அந்த குழந்தைகள் காப்பகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எண்ணிக்கையோ அவங்க பராமரிக்கக்கூடிய நடவடிக்கைகள் எப்படி செயல்பட்டு வராங்க, அந்த தாக்கி எதற்காக அந்த குழந்தையை அவங்க பெல்ட்டால் தாக்கினார் என்பது குறித்தும் தற்போது விசாரணை ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தற்போது கோவை மாவட்ட ஆட்சியர் ஒரு தனியார் நிகழ்வில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் இந்த சம்பவம் குறித்து நாம் நாம் கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் அவர் வந்து நம் கூறிய கருத்து என்னவென்றால், காவல்துறை மற்றும் குழந்தைகள் நல அமைப்பினர் இது குறித்து உரிய விசாரணை தற்போது நடத்தி வராங்க. இந்த விவகாரத்தில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் சட்ட ரீதியாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்போது தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தின் அடிப்படையில் அவர்கள் மீது தற்போது விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விரைவில் அவர் அந்த அந்த காப்பகத்தினுடைய அந்த பெல்டால் தாக்கிய நபர் கைது செய்யப்படும் என்று தெரிய வருகிறது. முத்துநாதன்.